அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற லெசனு ஆறாம் வகுப்பில் இரண்டாம் பருவமில் பாலிட்டி, அதாவது குடிமையியலில் ரெண்டாவது லெசனு, இரண்டாம் பருவத்தில் ரெண்டாவது லெசன் இந்திய அரசமைப்பு சட்டம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லெசனு. இதுதான் வந்து இதோட கண்டினியூட்டி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஆரம்பித்து உங்களுக்கு டென்த்து வரையும் அப்படியே போகும், லெவன்த்து டுவெல்த்து வரை போகும். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப முக்கியமான லெசனு, அதனால் நல்லா படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கேள்வி, நமது அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? விடை வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது நிறைய முறை கேட்டிருப்பாங்க. நடைமுறைக்கு வந்த நாள் எது, ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எது அப்படின்னு சொல்லிட்டு. சரினால கவனமாக நீங்கள் அந்த டேட்டு வருஷம் கரெக்டாக படித்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது கேள்வி, ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நமது அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததை நாம் எப்படி கொண்டாடுகிறோம்? விடை குடியரசு தினம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அடுத்தது மூன்றாவது கேள்வி, லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எது? விடை, லாகூரில் வந்து காங்கிரஸ் மாநாடு எப்போ நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. விடை இதுதான். நான்காவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதாம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் வலுப்பெற்ற முழக்கம் எது? விடை முழு சுயராஜ்யத்தை அடைவது. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நாலாவது கேள்வி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதாம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் வலுப்பெற்ற முழக்கம் எது? விடை வந்து முழு சுயராஜ்யத்தை அடைவது. ஐந்தாவது கேள்வி, லாகூர் காங்கிரஸ் மாநாட்டை தொடர்ந்து முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட நாள் எது? ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அதாவது லாகூர் காங்கிரஸ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதாம் ஆண்டு நடைபெற்றிருக்கும். அதில் முக்கிய முழக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா முழு சுயராஜ்யத்தை அடைவது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதே வந்து ஜனவரி இருபத்தி ஆறு தான் சுதந்திர நாளாக கொண்டாடப்படணும் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனால் வந்து அன்றைக்கி அதனால தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுதந்திர தினம் அடைஞ்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அந்த அரசியலமைப்பு சட்டம் எல்லாமே ரெடியான பிறகு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கொண்டாடுவாங்க. அதுக்கு வந்து ஒரு முன் மாதிரி தான் இந்த லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை அடைவது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய முழக்கமாக அந்த காங்கிரஸ் மாநாட்டில் சொல்லியிருப்பாங்க லாகூர் லாகூரில்.
ஆறாவது கேள்வி, அரசமைப்பு சட்டம் ஒரு நாட்டிற்கு தேவையான எதை உருவாக்கும்? விடை அடிப்படை விதிகள், கொள்கைகள். அரசமைப்பு சட்டம் ஒரு நாட்டிற்கு தேவையான எதை உருவாக்கும்? விடை அடிப்படை விதிகள், கொள்கைகள். ஏழாவது கேள்வி, இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் எந்த ஆண்டு உருவானது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஃபஸ்ட்டு இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் எப்போ உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். எட்டாவது எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? விடை முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது பேர். அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது. ஒன்பதாவது கேள்வி, அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? விடை முனைவர் ராஜேந்திர பிரசாத். அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? முனைவர் ராஜேந்திர பிரசாத். பத்தாவது கேள்வி, இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தின் எத்தனை பெண்கள் இருந்தனர்? விடை பதினைந்து பெண்கள். இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தின் எத்தனை பெண்கள் இருந்தனர்? விடை பதினைந்து பெண்கள். பதினோராவது கேள்வி, அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? விடை ஏழு பேர். அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? அம்பேத்கர். அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? விடை அம்பேத்கர். பதிமூணாவது கேள்வி, அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் சட்ட ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விதான். அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் சட்ட ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? பி என் ராவ். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோட தலைவர் வந்து சட்ட வரைவு குழுவோட தலைவர் வந்து யார்? அம்பேத்கர். சட்ட ஆலோசகராக ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்க, அவர் வந்து ராவ், வி என் ராவ். அடுத்தது பதினாலாவது கேள்வி, அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு எது? இது இதுக்கு முன்னால் டிஎன்பிஎஸ்சியில் நிறைய முறை கேட்டிருக்காங்க. அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு எது? டிசம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு எது? டிசம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அர பதினைந்தாவது கேள்வி, அரசமைப்பு சட்ட வரைவு குழு இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுத தொடங்கிய நாள் எது? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் தான் நம்மளோட இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுத தொடங்கிய நாளும். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக மாற்றி மாற்றி கேட்பாங்க. அதனால் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னைக்கு முதல் கூட்டம் நடைபெற்றதோ அன்னைக்கு தான் அந்த சட்டத்தை எழுத தொடங்கிய நாளும் அதுவே, டிசம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அடுத்த பதினாறாவது கேள்வி பாருங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுபவர் யார்? இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? அண்ணல் அம்பேத்கர். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை யாரு? அண்ணல் அம்பேத்கர். பதினேழாவது கேள்வி, அம்பேத்கர் எத்தனை நாடுகளின் அரசமைப்பு சட்டங்களை வாசித்து அவற்றில் இருந்த சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு நமது அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கினார்? இது இதுக்கு முன்னாலும் கேட்டிருக்காங்க. விடை அறுபது நாடுகள். பாருங்க, அம்பேத்கர் எத்தனை நாடுகளின் அரசமைப்பு சட்டங்களை வாசித்து அவற்றில் இருந்த சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு நமது அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கினார்? விடை அறுபது நாடுகள். பதினெட்டாவது கேள்வி, அரசமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் சுமார் எத்தனை முறை திருத்தங்கள் அதில் மேற்கொள்ளப்பட்டன? அரசமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் சுமார் எத்தனை முறை திருத்தங்கள் அதில் மேற்கொள்ளப்பட்டன? விடை இரண்டாயிரம் முறை. இந்திய அரசமைப்பு சட்டம் எப்போது எழுதி முடிக்கப்பட்டு அதை அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது? இது ரொம்ப முக்கியமான தேதி, நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுத தொடங்கிய நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஒன்பதாம் தேதி ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் முடித்தது நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் முடிச்சிருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்கு முடித்து வந்து உங்களுக்கு அர அரசியல் நிர்ணய சபைக்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்ற கேள்வியும் வரும், என்னைக்கு எழுத தொடங்கினாங்க அப்படின்ற கேள்வியும் வரும். இந்திய அரசமைப்பு சட்டம் எப்போது எழுதி முடிக்கப்பட்டு அதை அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது? ஆக்சுவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வேற, அது என்னது நடைமுறைக்கு நான் வந்த நாள் வேற. ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. சரிங்களா? அடுத்து இருபதாவது கேள்வி பாருங்க. இந்திய அரசமைப்பு சட்டம் தயாராக எத்தனை நாட்கள் ஆயின? இது இதுக்கு முன்னால் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். இந்திய அரசமைப்பு சட்டம் தயாராக எத்தனை நாட்கள் ஆயின? இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள்.
இருபத்தி ஒன்றாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளை நாம் எப்படி கொண்டாடுகிறோம்? அரசியலமைப்பு சட்ட தினம். அன்னைக்கு தான் எழுதி முடித்தாங்க. அந்த எழுதி முடிச்சுட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அரசியல் நிர்ணய சபைக்கிட்ட கொடுத்து அவங்களும் ஏற்றுக்கொண்டுட்டாங்க. ஆனால் நிறைவேற்றல. அப்போ நிறைவேற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு. அது தனி கேள்வி. இது ஒப்படைச்ச நாள், அதாவது அரசியல் நிர்ணய சபை நாங்கள் எல்லா சட்டத்தையும் எழுதிட்டோம் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்து அவங்க அக்செப்ட் பண்ண நாள் தான் வந்து என்னது, நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. அன்றைய நாள் தான் அரசியலமைப்பு சட்ட தினமாக கொண்டாடப்படுகிறது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ஜன நவம்பர் இருபத்தி ஆறு அந்த நாளை நம்ம எப்படி கொண்டாடுறோம்? அரசியலமைப்பு சட்ட தினமாக கொண்டாடுகிறோம். பாருங்க, இருபத்தி ஒன்றாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளை நாம் எப்படி கொண்டாடுகிறோம்? அரசியலமைப்பு சட்ட தினம். இருபத்தி ரெண்டு, அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது? இது இதுக்கு முன்னாலே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. விடை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலு லட்சம். பாருங்க, இருபத்தி ரெண்டாவது கேள்வி, அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது? அறுபத்தி நாலு லட்சம். இருபத்தி மூணாவது கேள்வி, நம் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை என்றால் என்ன? முகப்புரைன்னா என்ன சொல்வோம்? விடை வந்து முன்னுரை. இருபத்தி நான்காவது கேள்வி, அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு எதை வழங்கியுள்ளது? விடை முழு அதிகாரத்தை வழங்கியுள்ளது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? விடை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். எலெக்ஷன் வச்சுருக்காங்களே, அதுதான் அவங்க சொல்கிறாங்க. இருபத்தி ஆறாவது கேள்வி, ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை எப்படி அழைக்கிறோம்? விடை இறையாண்மை. ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை எப்படி அழைக்கிறோம்? இறையாண்மை. இருபத்தி ஏழாவது கேள்வி, இந்திய அரசு எதன் வழி எந்த ஆட்சி முறையில் ஆளப்படுகிறது? சட்டமன்றம், நாடாளுமன்றம். விடை வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றம், நாடாளுமன்றம். இந்திய அரசு எதன் வழி எந்த ஆட்சி முறையில் ஆளப்படுகிறது? விடை சட்டமன்றம், நாடாளுமன்றம். இருபத்தி எட்டாவது கேள்வி, இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் ஓட்டளிக்கும் உரிமையை எந்த வயதில் பெறுகிறார்கள்? இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் ஓட்டு அளிக்கும் உரிமையை எந்த வயதில் பெறுகிறார்கள்? விடை வந்து பதினெட்டு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி வாய்ப்புகளை தமது எந்த வயதில் தருவதே அரசியல் சட்டம் கடமையாக அறிவித்துள்ளது? ஆறு முதல் பதினான்கு வரை. இது வந்து சட்டமாகவே அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து மாற்றி எழுதியிருப்பாங்க, புதுசாக ஒரு இது சேர்த்துருப்பாங்க, ஆக்டாக சேர்த்துருப்பாங்க. நீங்கள் அது வந்து அடுத்தடுத்து படிப்பீங்க. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி வாய்ப்புகளை தமது எந்த வயதில் தருவதை அரசியல் சட்டம் கடமையாக அறிவித்துள்ளது? விடை ஆறு முதல் பதினான்கு வரை. முப்பதாவது கேள்வி, கூற்று ஒன்று, நமது அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, தன் செயலுரிமை, சமத்துவத்தை உறுதி செய்வதோடு சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துகிறது. கூற்று இரண்டு, அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரைதான் முகவுரை என்றழைக்கப்படுகிறது. இந்த ரெண்டு கூற்றுகளுமே சரிதான். கூற்று ஒன்று பாருங்க, நமது அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, தன் செயலுரிமை, சமத்துவத்தை உறுதி செய்வதோடு சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துகிறது. கூற்று இரண்டு, அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரைதான் முகவுரை என்றழைக்கப்படுகிறது. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, கூற்று ஒன்று, முகப்புரை இந்தியாவை இறையாண்மை, தத்துவம், சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு என்று வரையறை செய்கிறது. கூற்று இரண்டு, அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தை வழங்கியுள்ளது. இந்த ரெண்டு கூற்றுமே சரிதான். முதல் கூற்று பாருங்க, முகப்புரையில் இந்தியாவை வந்து எப்படி சொல்கிறோம்? இறையாண்மை, சமத்துவம், மத சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு அப்படின்னு சொல்லி வரையறை செய்கிறது. கூற்று இரண்டு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தை வழங்கியுள்ளது. இந்த ரெண்டு கூற்றுமே சரியான கூற்று தான். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க, முகவுரையில் எப்படி வந்து அந்த லைன் இருக்குது அப்படின்றது கேள்வி. இது இதுக்கு முன்னாலே வந்து இந்த மாதிரி லைனாக கொடுத்துட்டு இல்லை இடம் மாற்றி கொடுத்துட்டோ வந்து என்ன கேட்பாங்கன்னா, சரியான வரிசைப்படுத்துக அப்படின்னு இதுக்கு முன்னால் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதனால் அந்த வரிசையை நீங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உயர் அதிகாரம் அப்படின்னு சொல்கிறது, அதாவது இறையாண்மை, அடுத்தது சமத்துவம், அடுத்தது மத சார்பின்மை, அடுத்தது மக்களாட்சி, அடுத்தது குடியரசு. இந்த வரிசையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இதை நீங்கள் லைனாகவே படித்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதோட வரிசை தான் அவங்க கேட்குறாங்க, எந்த வரிசைப்படி முகவுரை அமைந்துள்ளது. இதை இடம் மாற்றி மாற்றி கேட்டு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த வரிசையை நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாலேயும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி முப்பத்தி மூன்றாவது கேள்வி, ஆறு அடிப்படை உரிமைகள் யாவை? முதல் உரிமை சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திர உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, ஆறாவது உரிமை சட்ட தீர்வு பெறும் உரிமை. இது எல்லாமே நம்மளுடைய அடிப்படை உரிமைகள். சரிங்களா? என்னென்ன உரிமைன்னு பாருங்கள். சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திர உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை.
முப்பத்தி நாலாவது கேள்வி, அரசு வழிகாட்டு நெறிமுறை பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடு. முதல் கூற்று, அரசுகள் சட்டமியற்றும் போதும் ஆட்சி செய்யும் பொழுதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில வழிகாட்டல்களை அரசமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. முதல் கூற்று சரிதான். இரண்டாவது கூற்று பாருங்க, இவை கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியவை அல்ல என்றாலும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியவை. இந்த கூற்றும் சரிதான். அப்போ இந்த இரண்டு கூற்றுகளுமே சரியான கூற்று தான். ஃபஸ்ட்டு கூற்று பாருங்க, அரசுகள் சட்டம் இயற்றும் போதும் ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில வழிகாட்டல்களை அரசமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. கூற்று ரெண்டு, இவை கட்டாயமாக நடம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியவை அல்ல என்றாலும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியவை. இது எல்லாமே கரெக்டு தான். அடுத்து பாருங்க, பதினோரு அடிப்படை கடமைகள். அதாவது அடிப்படை உரிமைகள் வந்து பார்த்திங்கன்னா ஆறு தான். ஆனால் அடிப்படை கடமைகள் அப்படின்றது பதினோரு கடமைகள் இருக்குது. முதல் கடமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதித்து நடப்பது. ரெண்டாவது, எல்லா குடிமக்களும் அரசியல் சட்டத்தை மதித்து பேணுவது. மூன்றாவது, சுதந்திரத்திற்காக போராடிய நமது தலைவர்களை பின்பற்றி நடப்பது. நான்காவது, நாட்டை பாதுகாப்பது. ஐந்தாவது, நாட்டுக்காக தேவைப்படும் போது சேவை செய்ய தயாராக இருப்பது. ஆறாவது, ஜாதி, மத, மொழி என எல்லை கடந்து அனைவரும் சகோதர மனப்பான்மையுடன் இருப்பது. ஏழாவது, நமது பழம் பெருமைமிக்க பாரம்பரியத்தை காப்பது. எட்டாவது, காடுகள், நதிகள், ஏரிகள் உள்ளிட்ட இயற்கையையும் வன விலங்குகளையும் பாதுகாப்பது. ஒன்பதாவது, அறிவியல், மனிதாபிமானம், சீர்திருத்த உண்மைகளை வளர்ப்பது. பத்தாவது, வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை பாதுகாப்பது. பதினொன்று, குழந்தைகளின் பெற்றோரோ அல்லது பாதுகாவலரோ தமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை ஆறிலிருந்து பதினான்கு வயதுக்குள் தருவது. இந்த பதினொன்றுமே கரெக்டு தான். அதனால் விடை வந்து அனைத்தும் சரியானவை. முப்பத்தி ஆறாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவில் இடம்பெற்றிருந்த உறுப்பினர்கள் ஏழு பேர்னு சொல்லி ஏற்கனவே படிச்சிருப்போம். அந்த ஏழு பேர் யார் யார்? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தலைவர் அம்பேத்கர், அடுத்தது என் கோபாலசாமி, கே எம் முன்ஷி, நாலாவது வந்து சையத் முகமது சாதுல்லா, அஞ்சாவது வந்து என் மாதவராவ், ஆறாவது வந்து டி டி கிருஷ்ணமாச்சாரி, ஏழு வந்து அல்லாடி கிருஷ்ணசாமி. மறுபடியும் சொல்கிறேன், இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவில் இடம்பெற்றிருந்த உறுப்பினர்கள் இது எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டின் கேட்டுட்டு நாலு ஆப்ஷனில் நாலு பேர் யாராவது கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் வந்து இந்த குழுவில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, ஒருத்தர் வந்து இல்லாதவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்க யார் அப்படி இடம் பெற்றிராத உறுப்பினர் யார் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அதனால் இந்த ஏழு பேரும் உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் அந்த ஆப்ஷனுக்கு டிக் அடிக்க முடியும். இது ஒரு முக்கியமான கேள்வி தான். முதல் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் அம்பேத்கர், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா N Gopalaswami, K M Munshi, fourth வந்து சையது முகமது சாதுல்லா, ஃபிஃப்த்து வந்து என் மாதவராவ், ஆறு வந்து டிடி கிருஷ்ணமாச்சாரி, ஏழாவது வந்து அல்லாடி கிருஷ்ணசாமி. முப்பத்தி ஏழாவது கேள்வி, நம் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஒப்படைக்கப்பட்ட நாள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வேறு, நடைமுறைக்கு வந்த நாள் வேறு. நடைமுறைக்கு வந்த நாள் தான் நம்மளோட குடியரசு தினம். ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. அடுத்து பாருங்கள் முப்பத்தி எட்டாவது கேள்வி, கூற்று ஒன்று, இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நமது நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குகிறது. கூற்று ரெண்டு வந்து ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தையே இறையாண்மை என்கிறோம். இது ரெண்டு கூற்றுமே சரியான கூற்று தான். கூற்று ஒன்று வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நமது நாட்டில் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குகிறது. ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தையே இறையாண்மை என்கிறோம். இந்த இரண்டு கூற்றுகளுமே சரிதான். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, நமது அரசியல் சட்டத்தின் முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுபவர் யார்? B R Ambedkar. நமது அரசியல் சட்டத்தின் முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுபவர் யார்? B R Ambedkar. நாற்பதாவது கேள்வி, நமது அரசியல் சட்டம் உருவான போது எத்தனை உறுப்புகள், எத்தனை பகுதிகள், எத்தனை அட்டவணைகள் இடம்பெற்றிருந்தன? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அவங்க கேட்குறாங்க. இப்போதைக்கு எவ்வளோ? இது ரெண்டுமே நம்ம நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து உறுப்புகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணைகள். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க? நமது அரசியல் சட்டம் உருவான போது எத்தனை உறுப்புகள், எத்தனை பகுதிகள், எத்தனை அட்டவணைகள் இடம்பெற்றிருந்தன? முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு உறுப்புகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணைகள். அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, தற்போது நமது அரசியல் சட்டத்தில் எத்தனை உறுப்புகள், எத்தனை பகுதிகள், எத்தனை அட்டவணைகள் இடம்பெற்றுள்ளன? இப்போ தற்போது இப்போதைக்கு இருக்கு என்ன எத்தனை இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு உறுப்புகள், இருபத்தி ஐந்து பகுதிகள், பன்னெண்டு அட்டவணைகள். அப்போ எட்டு இருக்கும், இப்போ பன்னெண்டாயிரம், அப்புறம் இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சாயிரம் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நானூற்றி நாற்பத்தெட்டாயிரம் இருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, நமது அரசியலமைப்பு சட்டம் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? நூற்றி ஒரு முறை திருத்தப்பட்டுள்ளது. இந்த டேட் வரையும் வந்து அவங்க கரெக்டாக மென்ஷன் பண்ணியே கேட்பாங்க. நமது அரசமைப்பு சட்டம் அதாவது செப்டம்பர் பதினாறாவது நாள் ரெண்டாயிரத்தி ஆறு. அதுவரை எத்தனை முறை வந்து கரெக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க, திருத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு முறை. இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயுவால் நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது? அது ஹிந்திலையும் சரி இங்கிலீஷில் ரெண்டுத்துலேயுமே எழுதியிருப்பாங்க, ஹிந்தி ஆங்கிலம். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயுவால் நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது? விடை வந்து ஹீலியம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Line by Line Questions இந்த லெசனில் எடுத்துட்டோம் அப்படின்னா Line by Line Questions நாற்பத்தி மூணு கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. அடுத்தது BookBack Questions பார்க்கலாம். இந்த நாற்பத்தி மூணு கொஸ்டின்ஸில் ரொம்ப முக்கியமான ல கொஸ்டின்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது அரசியலமைப்பு சட்டம், என்னைக்கு நடைமுறைக்கு வந்தது, அதோட தலைவர் யார், நிரந்தர தலைவர் யார், அதுக்கப்புறம் அதில் சட்டம் இயற்றப்ப அந்த வரைவுக்குழு எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதெல்லாம் நீங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பயிற்சி வினாக்கள், அதாவது என்னென்னா BookBack Questions. First கேள்வி பாருங்கள், அர அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் எது? விடை வந்து ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஜனவரி இருபத்தாறு, ஆகஸ்ட் பதினஞ்சு, நவம்பர் இருபத்தாறு, டிசம்பர் ஒம்பது. அரசமைப்பு தினம் வந்து எப்போ கொண்டாடுவாங்க அப்படின்னா அந்த சட்டம் முழுமையாக எழுதப்பட்டு கொடுத்துருப்பாங்க அந்த நவம்பர் இருபத்தாறு அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது அந்த நாள் தான் அரசமைப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. அப்போ ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் ஆப்ஷன் நவம்பர் இருபத்தி ஆறு. ரெண்டாவது கேள்வி, அரசமைப்பு சட்டத்தை டேஷாம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது. என்னைக்கு ஏற்றுக்கிட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. நடைமுறைக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதில் எல்லாருமே வந்து மேக்ஸிமம் குழப்புவாங்க. ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது, நிறைவேற்றப்பட்டது நம்மளோட இண்டிபெண்டன்ஸ், அதாவது குடியரசு நாள் அன்று நடைமுறைக்கு வந்தது. மூன்றாவது கேள்வி, அரசமைப்பு சட்டத்தில் இதுவரை டேஷ் சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. விடை நூற்றி ஒன்று. இஃது அடிப்படை உரிமை அன்று. இந்த நாலு உரிமை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் எது வந்து அடிப்படை உரிமை இல்லை? ஆறு உரிமைகள் இருக்குது. இதில் சுதந்திர உரிமை வந்து அடிப்படை உரிமை தான், சமத்துவ உரிமையும் அடிப்படை உரிமை தான், ஓட்டுரிமை வந்து அடிப்படை உரிமை கிடையாது, கல்வி பெறும் உரிமை வந்து அடிப்படை உரிமை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது. விடை பதினெட்டு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக டேஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
விடை வந்து ராஜேந்திர பிரசாத். ரெண்டாவது கேள்வி, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என போற்றப்படுபவர் டேஷ். விடை அண்ணல் அம்பேத்கர். மூன்றாவது, நம் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யவும் பாதுகாக்கவும் செய்வது டேஷ் ஆகும். விடை அரசியல் ஒழுங்குமுறை. நான்காவது, நம் அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். விடை இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சரிங்களா? அடுத்து பொருந்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. நான் அப்படியே நேருக்கு நேர் விடையை சொல்லிடுறேன். சுதந்திர தினம் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சது தான் ஆகஸ்ட் பதினஞ்சு. குடியரசு தினம் நவம்பர் இருபத்தி ஆறு. இந்திய அரசமைப்பு தினம் என்னைக்கு? நவம்பர் இருபத்தாறு. அனைவருக்கும் கல்வி உரிமை அந்த தினம் வந்து ஏப்ரல் ஒன்று. மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து ஏற்கனவே வந்திருக்கு. சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சு, குடியரசு தினம் ஜனவரி இருபத்தாறு, இந்திய அரசமைப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஆறு, அனைவருக்கும் கல்வி உரிமை ஏப்ரல் ஒன்று. அடுத்தது பாருங்கள், அரசமைப்பு நிர்ணய சபை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? அரசமைப்பு நிர்ணய சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வரைவு குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் பங்கேற்றனர்? வரைவுக்குள்ள ஏழு பேர் இருந்திருப்பாங்க. அரசமைப்பு நிர்ணய சபையில் பங்கேற்ற பெண் உறுப்பினர்கள் அப்படின்னா பதினைந்து பெண் உறுப்பினர்கள். விடை. அரசமைப்பு சட்ட உருவாக்கம் எப்போது முடிவடைந்தது? அது ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்சது தான், நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இதோட புக் பேக் கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு முடியுது. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெசனில் அதாவது இந்த இதை மட்டும் நீங்கள் வீடியோ மட்டும் படித்தாலே போதும். இது வந்து இதுக்கு மேலே அதில் line by line questions கிடையாது. Line by line questions plus book back questions ரெண்டுமே கொடுத்துருப்போம். அதில் நல்லா படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தால் உங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All the best. நன்றி, வணக்கம்.